Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். கர்த்தருடைய பிள்ளைங்களை, நேற்று 16வது நாள் உபவாசம் ஆண்டவர் மகிமையாய் நடத்தினார். கர்த்தருடைய கிருபையினால ஜேம்ஸ் ராஜ்குமார் அவர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. அவருடைய டெஸ்டிமனி ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு இல்ல? தொடர்ந்து நீங்க கர்த்தருடைய சமத்துல ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு எத்தனாவது நாள் தெரியுமா? 17வது நாள் உபவாசம். இன்னைக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க இல்லையா? கர்த்தருடைய கிருபையினால இந்த நாளில சுரேஷ் ராஜ் என்று சொல்லப்படுகிற இந்த நாளில பாஸ்டர் சுரேஷ் ராஜ் அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க போகிறார்கள். நல்ல வரப்பெற்ற ஒரு தேவ மனுஷன், கர்த்தர் வல்லமையா பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர். கர்த்தருடைய சமுதாயம் எல்லாரும் வாங்க, ஒரு பெரிய விடுதலை நாம் சுதந்திரிக்க போகிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கர்த்தர் நம்மை பலப்படுத்த போகிறார். இந்த நாளில ஒரு வசனத்தை நான் வாசித்து கர்த்தருடைய சமூகத்தை ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 40வது சங்கீதம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். பாருங்க, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு விடுதலைக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ண யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். உங்களை விடுவித்து உங்களுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். சகாயம் பண்ணும்படி கர்த்தர் உங்களுக்கு தீவிரித்து இறங்கி வருவார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நிச்சயமா ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆகையினால கர்த்தர் இறங்கி உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களை விடுவித்து கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க, எந்த போராட்டத்துல இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், ஆசீர்வதிப்பார். ஓடி வாங்க உபவாச ஜெபத்துல நிறைய பேர் அபிஷேகத்துல நிரம்பி ஆவியானவருடைய விடுதலை பெற்றுக்கொண்டு போகிறார்கள். நீங்களும் வந்து அபிஷேகத்தில் நிரம்பி விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். உங்களுக்கு விடுவிக்க அவர் இறங்கி வருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த உபவாச கூட்டத்துல வந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெற்றுக்கொள்ள சகாயம் தேடி ஆண்டவர் அற்புத அடையாளங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா தடைகளை உடைத்து போடும், சத்ருவின் கிரியைகளை நிர்மூலமாக்கி போடும். கர்த்தர் தொடுங்க சுவாமி. ராக்காலாமா தியாந்தலா. ஓ, ஒரு அக்கினி இறங்கி பாயட்டும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.